போராட்டங்கள் இல்லாமல் நம்ம வாழ்க்கை நடத்த முடியாதுங்களா? ஏன் இவ்வளோ கஷ்டம் கொடுக்குது இந்த மனித பிறவி அப்படின்னா, பிறவிகள்லேயே ரொம்ப மோசமான பிறவி மனித பிறவிகள் தாங்க. நம்ம தப்பு பண்ணியிருந்தால் மட்டும்தான் கடவுள் நமக்கு இந்த பிறவியை கொடுத்து அந்த தவறுக்கு உண்டான தண்டனைகளையும் கொடுப்பாருங்களாம்மா. அதனால் நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் நல்ல பிறவி மனித பிறவி அப்படின்னா புல் பூண்டு செடி கொடி மண் மலர் வண்டு பூச்சி புழுக்களாக பிறந்துட்டு போகலாங்க. இந்த ஆண் பெண் என்ற பேதங்களில் மனித பிறவியாக மட்டும் பிறக்கக்கூடாதுங்க. ஒரு போராட்டமான வாழ்க்கைகள்ன்றது நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. நம்முடைய உடலை பற்றி, நம் முன் ஜென்மத்தில் செய்த பாவ கர்மாக்களை பற்றியும் அதனுடைய கண்டினியூட்டி தொடர்ச்சி இப்பிறவியில் நீங்கள் அனுபவிச்சு ஆகணுங்க. அதனால தான் நம்ம பேச்சு வழக்கில் என்ன சொல்லுவோங்க, என்ன பாவம் பண்ணணும் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கிறேன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அது நெசங்க. உள்ளுக்குள்ளே எத்தனை போராட்டங்கள் நடக்கிறது தெரியுங்களா? ஒவ்வொரு நிமிடமும் ஆயிரக்கணக்கான கிருமிகளுக்கும் பாக்டீரியாக்களுக்கும் உண்ணும் உணவின் மூலமாக சுவாசிக்கிறோம், காற்றின் மூலமாக இருக்கும் இடத்தின் மூலமாகவும் உள்ளே போய்கொண்டு தாங்க இருக்குதுங்க. உள்ளுக்குள் இவற்றையெல்லாம் அடித்து துரத்தும் ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது அல்லவா? அதுபோல தாங்க மனிதனுடைய வாழ்க்கையும். எதிர்ப்பு, போராட்டம், கஷ்டம், போராமை. அதான் பொதுவாகவே ஒருத்தர் சொல்லுவாங்களாம்மா, அடுத்தவன் என்ன பண்ணுறான்னு பார்க்காதீங்க, அடுத்தது என்ன பண்ணலான்னு பாருங்கள். அதை விட்டு போட்டு அடுத்தவன் என்ன பண்ணுறான், அவன் வளர்ந்துட்டானா, அவன் வந்துட்டானா. ஒருத்தன் ஒரு நல்லைக்கு நிலைக்கு வரான்னா பெருமைப்படுங்க. அவன் அந்த நல்ல நிலைக்கு வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ பாடு, எவ்வளோ பிரச்சனைகள் அவன் அடைஞ்சு அந்த இடத்துக்கு வந்திருக்கிறான். அந்த இடத்துக்கு அவன் வர்றதுக்கு எத்தனை வருஷங்கள் அவன் போராடி இருக்கிறான், எவ்வளோ கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்கிறான், எவ்வளோ அவமானங்கள், எவ்வளோ தொந்தரவுகள், எவ்வளோ பிரச்சனைகள், எத்தனை பேருக்கு பதில் சொல்லி, எத்தனை சேமிப்பு, எத்தனை பசி பட்னியாக இருந்து அவன் ஒரு நிலைக்கு வந்து ஒரு இடத்துக்கு வந்தானா, ஆ ஏதோ ஒன்று பண்ணி போட்டானுங்க, மேலுக்கு வந்துட்டானுங்க, என்ன பண்ணான்னு தெரியலிங்க அப்படின்றது இந்த அவதூறு பேசுகிறதும் ஒருத்தனை பற்றி இழிவாக பேசுகிறதும் இதுவும் உங்களுடைய கர்மாலேயே சேருங்க. அதனால் முடிஞ்சால் உதவி பண்ணுங்க, இல்லைன்னா ஒதுங்கிக்கோங்க. ஒருத்தன் ஒரு இடத்துக்கு வரான்னா பாராட்டுங்க, பாராட்ட மனமில்லைன்னா பேசாமல் போயிட்டே இருங்க. அதாவது போராட்டம் இருக்கும் வரை தாங்க நமக்கு வாழ்வு. உள்ளுக்குள் இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே போராட்டங்களாக தாங்க இருக்குங்க. புரியுதுங்களா? வேறு வழி இல்லாமல் என்பதை புரிந்து கொள்ளணுங்க. யார் என்ன என்ன தூற்றுவார் தூற்றுட்டும், போற்றுவார் போட்டுட்டும், போயிட்டே இருங்க. அதெல்லாம் காதில் வாங்கிக்காதுங்க. வாங்கி அவங்களுக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லைங்க. புரியுங்களா? எப்படி நமக்கு பிடிக்காம ஒன்று யாராவது விமர்சனம் பண்ணாங்கன்னா பிளாக் பண்ணிட்டு போகிற முடியல போகல, அது போல் அவங்களும் பிளாக் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. ஏன் அதை போட்டு நீங்கள் போட்டு நீங்கள் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு இருக்கணும்? அதனால் நம்ம சொல்லி ஒன்றும் திருந்து போகிறது இல்லைங்க. அதாவது அவங்களுடைய கர்மாவில் அதை அனுபவிச்சுப்பாங்களாமா. அதனால் விட்டுட்டு நீங்கள் ஃப்ரீ ஆகிக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.